வெளிரங்கத்தில் யஹூதி வந்துட்டான், இஸ்ரேல்ல அமெரிக்கா வந்துட்டார், அது யஹூதி வந்துட்டார். வெளிரங்கத்தை விளங்கும் உங்களுக்கு முடிவு இல்லையே. அல்லாஹ் முடிவெடுத்து விட்டான். இறந்த காலம் கதபல்லாஹ், அல்லாஹ் முடிவெடுத்து விட்டான். என்ன முடிவு? எங்களுக்கு குறுகிய மூளை, எங்கட சின்ன சிந்தனைக்கு படுது என்னண்டா, அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யறா, ஆனா நல்லா இருக்கார். வட்டி கொடுக்கான், ஆனா நல்லா இருக்கார். படுதா இல்லையா? ஜீப் எடுத்து பினான்ஸ்ல எடுத்து ஓடுறான், நல்லா இருக்கார். வட்டி வியாபாரத்துக்கு காசு கொடுத்திருக்கார், நல்லா இருக்கார். எங்கட சின்ன மூளைக்கு படுது போலவ, சின்ன மூளைக்கு எங்களுக்கு படுது. அல்லாஹ் சொல்லிட்டானே ஆயத்துல, சூரத்துல் முஜாதலா இருபதாவது ஆயத், இன்னல்லதீன யுஹாத்தூன அல்லாஹ வ ரசூலஹ், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள். உங்களுக்கு எத்தனையோ உதாரணம் காட்டலாம், எனக்கு கிழக்கு மாகாணத்துல காட்டலாம். ஆ எங்கட இந்த முப்பத்தெட்டு வயசுக்குள்ள நாங்க கண்டது எவ்வளவு காட்டலாம் உங்களுக்கு. தேவையில்லை. ஹயாத்தோடு இருக்காங்க எல்லாருமே, ஹயாத்தோடு அவங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கே தெரியும் எல்லாம். அஞ்சு பத்து வருஷத்துள்ளுக்கு எல்லாம் விளங்கிச்சு. காட்டலாம் உதாரணம் விளங்கும் உங்களுக்கு, எப்படி நாசமா போவாங்கன்னு விளங்கும். அதனால தௌபா செஞ்சு மீன்றணும். இது அல்லாவுக்கு எதிரா, ரசூலுக்கு எதிரா, அல்லாண்டு தௌபா செஞ்சு வெளியே வந்துடும். ஏன் அல்லாஹ் சொல்லிட்டானே, உலாஇக ஃபில் அதல்லீன், அவர்கள்தான் மிக கேவலமானவர்கள். ஏன்? அடுத்த ஆயத் முக்கியமான ஆயத், இருபத்தோராவது ஆயத் சூரா முஜாதலாவுடைய, கதபல்லாஹ் கதபல்லாஹ், அல்லாஹ் முடிவெடுத்து விட்டான். இறந்த காலம் கதபல்லாஹ், அல்லாஹ் முடிவெடுத்து விட்டான். என்ன முடிவு? லஅக்லிபன்ன அன வரசுலி. இந்த லஅக்லிபன்னே பாருங்க, இந்த லஅக்லிபன்னையில அரபு கிரேமர்ல அந்த லாம் சத்தியமாக, லஅக்லிபன்னையுடைய கடைசியில பாருங்க சத்து செய்யப்பட்ட நூன் ரெண்டு தடவை சத்தியமாக, லஅக்லிபன்ன நிச்சயமாக சத்தியமாக இந்த உலகத்தில் மிகைப்பவர்கள் அன வருசுலி, நானும் எனது தூதர்களும் தான், வேற யாரும் வெல்லேலாது.
வெளிரங்கத்துல வெல்ற மாதிரி விளங்கும். வெளிரங்கத்துல யஹூதி வந்துட்டான், இஸ்ரேல்ல அமெரிக்கா வந்துட்டார், அது யஹூதி வந்துட்டார், வெளிரங்கத்தை விளங்கும் உங்களுக்கு. முடிவு இல்லையே, முடிவு இன்னும் வரலையே உலகத்துல. கதபல்லாஹ், அல்லாஹ் எழுதி விட்டான், முடிவெடுத்து விட்டான். எதை? லஅக்லிபன்ன அன வரசுலி, நானும் எனது தூதர்களும் தான் நிச்சயமாக சத்தியமாக வெற்றி அடைவோம். அல்லாஹ்வோட வாக்கு. அந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா, தாயிஃப், ஹைபர் இதெல்லாம் வெற்றி கொண்டதோட அப்துல்லா பின் உபை சொன்னானாம், அவன் தானே முனாஃபிக்குடைய தலைவன், இந்த சின்ன சின்ன ஊர் எல்லாத்தையும் வென்றதால இந்த ரோம் பாரிஸை இவர் வெல்லுவாரா? என்ன சொன்னானா, இந்த மக்கா, இந்த ஹைபர், இந்த தாயிஃப், சின்ன சின்ன ஊர்கள் இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி கொண்டுட்டாங்க, அதெல்லாம் அல்லாஹ் கொடுத்துட்டார். இதை வெற்றி கொண்டதால ரோம் பாரிஸை வெல்லுவாரா இவர்? அப்பதான் அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கினார். இப்ப உலகத்துல ஐம்பது சொச்ச முஸ்லிம் நாடு இருக்கா இல்லையா? இவ்வளவு நாட்டையும் எங்களுக்கு எடுத்து தந்தார்கள் யார்? சஹாபாக்கள். ஏன்? ஆயுதத்தால் அல்ல, ஈமானால. அந்த காலத்துல கிர்மான்ல இருந்து ஹஜ்ஜிக்கு வருவாங்களாம். எங்க இருந்து? கிர்மான். கிர்மான் என்ற ஊருக்கு மக்கால இருந்து மூணு மாச பிரயாணம். உஸ்மான் ரலியல்லாஹு காலத்து கிர்மான் என்கிறது ரஷ்யா. ரஷ்யா உள்ளுக்கு சஹாபாக்கள் போனண்டா. அசர்பைஜான், சிஜிஸ்தான், ஆப்கானிஸ்தானுடைய போர்டர் மக்காவுக்கும் கிர்மானுக்கு எவ்வளவு தூரம்? அல்லாஹ் கொடுத்தானா இல்லையா? அல்லாஹ் முஸ்லீம்கள் முஸ்லீம்களாக இருந்த காலமெல்லாம் அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு கொடுத்தார், எந்த சந்தேகமும் இல்லை. அதால தான் இவ்வளோ முஸ்லீம் நாடுகள் கையில் இருக்குது இன்னும். அல்லாஹ் எழுதிவிட்டான், கதபல்லாஹ். கடைசியில் யாரு வெல்றது உலகத்துல? தஜ்ஜால ஈசா அலைஹிஸ்ஸலாமா? யாரு வெல்றது? ஆ, நாங்க தான் வெல்ல போறோம். முஸ்லீம்களுக்குத்தான் வெற்றி. யஜூஜ் மௌஜூஜா மஹதி அலைஹிஸ்ஸலாமா யாரு வெல்றது? யஜூஜ் வெல்ல இயலாது, பலம் இருக்கும், சக்தி இருக்கும், வெல்ல முடியாது. தஜ்ஜாலிட்ட சக்தி இருக்கும், வெல்ல முடியாது. அல்லாஹ் முடிவெடுத்து விட்டார். அல்லாஹ்ட முடிவு. ஏன் காரணம் சொல்றான் அல்லாஹ், இன்னல்லாஹ கவியுன் அஸீஸ். நிச்சயமாக அல்லாஹ் தான் பலசாலி. கவி என்றா பலமுள்ளவன், அசீஸ் யாவற்றையும் மிகைத்தவன் அல்லாஹ் தான். அல்லாஹ்வை யாருக்கும் மிகைக்க முடியாது. இது மிக முக்கியமான ஆயத், இதை எழுதி வச்சு கொள்ளுங்க. யாரெல்லாம் இஸ்லாம் கீழே விழும் என்று பேசுவாங்களோ அவங்களுக்கு இந்த ஆயத்தை காட்டு. சூரத்துல் முஜாதலா இருபத்தி ஓராவது ஆயத்தை காட்டு. யாரெல்லாம் குர்ஆன் கீழே விழும், ஹதீஸ் கீழே விழும், குர்ஆனுக்கு பெருமதி இல்லை, ஹதீஸுக்கு பெருமதி இல்லை என்று பேசுவாங்களோ அவங்களுக்கு இந்த ஆயத்தை காட்டு. கதபல்லாஹ் லஅக்லிபன்ன அன வரசுலி இன்னல்லாஹ கவியுன் அஸீஸ். இப்ப அல்லாஹ் தெளிவுபடுத்துறான், ஹிஸ்புல்லா யார்? ஹிஸ்புல்லாண்டா அல்லாட படை யார்? ஷைத்தாண்ட படையை சொல்லிட்டார். அல்லாட படை உலகத்தில் இருக்கிறார், அவங்களுடைய சிஃபாத் என்ன? லா தஜிது கௌமன் யுமினூன பில்லாஹ் வல் யௌமில் ஆகிர் யுவாத்தூன மன் ஹாத்தல்லாஹ வரசூலஹு ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஆயிரம் ஆண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தார். எத்தனை லட்சம் மக்கள் ஈராக்கில் வாழ்ந்திருப்பாங்க. அவ்வளோ லட்சம் மக்கள்லையும் சொர்க்கத்துக்கு போறாக்கள் எத்தனை பேர்? எழுபத்தஞ்சு பேர். எத்தனை பேர்? நாம நினைக்கப்படாது இப்போ உலகத்துல வாழ்ற ஐம்பது கோடி பேரும் சொர்க்கத்துக்கு போறேன். அப்படி போறதுக்கு சொர்க்கம் சீப்பான இடம் இல்லையே.
சொன்னாங்க நபி அவங்க, சில நபிமார்களை கண்டேன், அவங்களோட சமூகத்துல ஒரு ஆளுக்கு தானே சொர்க்கம். எத்தனை பேருக்கு? ஒரு ஆளுக்கு. சில சமூகத்துல ரெண்டு பேருக்கு. அவ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்த காலம் எத்தனை லட்சம் மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. ஆனா சொர்க்கத்துக்கு போறாங்க எத்தனை பேர்? எழுபத்தஞ்சு எண்பது அவ்வளோ பேர் தான். ஏனென்றா அல்லாஹ் சோதிக்கிறார், நீ அல்லாட படையா ஷைத்தாண்ட படையா, நீ ஹிஸ்புல்லாவா ஹிஸ்பு ஷைத்தானா? ஹிஸ்புல்லாவுடைய தன்மை என்ன? லா தஜித் கௌமன் யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹ்வையும் கடைசி நாளையும் நம்பிய கூட்டம். யார் யார் நம்பி இருப்பாங்களா? ஒன்று அல்லாஹ்வை நம்பி இருப்பாங்க. அல்லாஹ் பார்க்கலையே ஒருத்தரும். எப்படி அல்லாஹ்வை பார்க்க இல்லை, பார்க்காம நம்புறோமோ, கியாமத் ஒன்று இருக்குதுன்றத நம்புறோமா இல்லையா? ஆ, நம்பாட்டி இவ்வளோ தப்சீர் கத்தையும் தேவையில்லைன்னா நீங்க இருக்கையும் தேவையில்லை, நீங்க இடத்துல இருக்க தேவையில்லை, நம்ம தாஜ்யத்துகளும் பையும் தேவையில்லை. எனக்கு தாஜ்யத்தெல்லாம் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம். அடுத்தது என்ன நம்பி இருக்கிறோம்? மௌத்து புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, மௌத்து புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, இதை நம்புவாங்க. ஹிஸ்புல்லாஹுடைய முதல் சிஃபத்.